இப்ப இவ்வளவு ஓப்பனா ஒரு படித்தவர், இப்ப சங் பரிவார் சொல்றதை விடுங்க, இவ்வளவு ஓப்பனா ஒரு படித்தவரே வந்து மாட்டு மூத்திரத்தை குடிங்க, மாட்டு கும்மியை குடிங்க, பசு புனிதமானது, மாட்டுக்கறி சாப்பிடாதீங்கன்னு அறிவியலுக்கு முரணான கருத்துக்களை எப்படி இவங்க துணிச்சலா பேசுறாங்க? சயின்ஸுக்கே அகைன்ஸ்ட் இல்லையா?
இல்ல, அது
கான்ஸ்டியூஷன்லயே அறிவியலுக்கு எதிராக பேசக்கூடாதுன்னு சட்டமே இருக்கு.
அவங்க எப்பவுமே ஒன்று வச்சுக்கோங்க, அவன்லாம் விஷயம்லாம் பேச மாட்டான். இதை சொல்றதின் மூலமா அங்க ஹையர் லெவல்ல ஏதாவது போகும், அது மூலமா நமக்கு ஏதாவது இதை விட பெரிய பதவிக்கு ஏதாவது யோசனை பண்ணிட்டு இருக்கலாம்.
போஸ்ட்டுக்கு.
ரிட்டையர்மெண்ட் டைம் வருதுன்னு நினைக்கிறேன். ஒரு ராஜ்யசபா கீஜ்யசபாக்கு யோசிக்கலாம்ல, அதுக்காக அதெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன். வேற என்ன,
எல்லாருக்கும் அதான், நீதிபதிகள் இருந்து ஆளுநர்கள் இருந்து.
நீதிபதிகள்ல இருந்து எல்லாமே அதுதான். நாங்க
காமக்கோடி தமிழ்நாட்டின் ஆளுநரா கூட ஆகலாம்.
பேரை பாருங்களேன், காமக்கோடி அதுலயே தெரியல என்ன மாதிரி ஆளு, படித்தவன் பேர மாதிரியா இருக்குது, எங்க மடாதிபதி பேர் மாதிரி இருக்குது. அது ஐஐடியே மடம் பண்ணிவிட்டாரு. சரி போகட்டும், ஐஐடி நமக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு இடம்.
இல்ல, ஐஐடில அப்ப இன்டலெக்சுவல்ஸ் சயின்டிஸ்ட்லாம் இருக்க மாட்டாங்களா? இந்த மாதிரி நபர்கள் தான் இருந்தாங்க.
இருந்தாங்க.